இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியில் இயேசு ஏதோ தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறது போல நமக்கு தோணலாம். இல்லை அன்பு மக்களே, அது ஒரு லிக்யூட் ஃபுட், அவ்வளோதான். அந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வெறும் லிக்யூட் ஃபுட். எப்படி நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்தாங்க லிக்யூட் ஃபுட், அது கிடையாது உண்மையான உணவுங்கிறது. நம்ம வளர வளர அந்த உணவினுடைய தன்மை கொஞ்சம் கடினமாகும், அதுதான் சத்தான உணவு. அப்போ இந்த அடிப்படையில் இந்த பகுதியை பார்க்கிற பொழுது கடைசியாக அந்த பகுதியில் ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. தான் திரும்ப வருகிற பொழுது இந்த உலகத்தில் நம்பிக்கையை காண்பாரோ? அப்போ இன்னைக்கு நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம்னா நம்பிக்கை. அதுதான் ஜெபத்தினுடைய ஆதாரம், இல்லை என்றால் அடிப்படை நம்பிக்கை தான். நம்பிக்கையின் அடிப்படை தான் ஜெபிக்க முடியும். எனவே எல்லா ஜெபத்துக்கும் அடிப்படை நம்பிக்கை தான். எனவே இந்த நம்பிக்கையை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். உண்மையிலேயே நீங்கள் இயேசுவை நம்புறீங்களா? இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. உடனே நம்பிக்கைனா என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு பதில் சொல்லுவீங்கன்னா அது வந்து ஜெபத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பதில், கேட்டது கிடைக்கும் என்கிற நம்பிக்கை. இல்லை, அதுவும் லிக்யூட் ஃபுட் தான் அன்பு மக்களே. உண்மையான நம்பிக்கை என்னது? கம்ப்ளீட்டாக ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகிறது. இதுதான் உண்மையான நம்பிக்கை. எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நான் நினைச்சதெல்லாம் நான் விரும்பினதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறதுக்கு பேர் நம்பிக்கை கிடையாது. நான் எல்லாத்தையும் ஆண்டவரே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் எனக்கு என்ன செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதை செய்யுங்க. ஏன்னா நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் எனக்கு நல்லது மட்டும்தான் செய்வீங்க. அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. இதை நீங்கள் லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்கறதுக்கு பேர் நம்பிக்கை கிடையாது. என்னுடைய தெய்வம் அவர், என்னுடைய தந்தை அவர், என்னுடைய தாய் அவர், என்னுடைய வெல்விஷர் அவர், என்னுடைய நண்பர் அவர். அவர் எனக்கு என்ன செஞ்சாலும் அது நல்லதுக்கு தான் இருக்கும். அதுக்கு பேர் தாங்க நம்பிக்கை. நான் கேட்டதெல்லாம் தந்துடணும், அப்படிப்பட்ட நம்பிக்கை லிக்விட் ஃபுட். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த கம்ப்ளீட் சரண்டரிங், உங்களையே முழுமையாக ஆண்டவரோட ஒப்படைச்சிட்டு, ஆண்டவரே நான் உங்களை ஃபுல்லாக நம்புகிறேன், கம்ப்ளீட்டாக நம்புகிறேன், நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எனக்கு எது நல்லதோ எனக்கு தேவையானதோ அதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. இன்னைக்கு ஜெபத்தில் கூட பாருங்களேன், அந்த பெண்மணி போய் கேட்கறது அவளுக்கு நீதியானது. எனவே தான் அவருமே கொடுத்ததா தான் இன்னைக்கு உருவகம் வருது. அவ விரும்பினதெல்லாம் கொடுக்கல, அந்த பெண்ணுக்கு அது தேவையானது, அந்த பெண்ணுக்கு உரியது, அந்த பெண்ணுக்கு நீதியானது. எனவே அந்த நடுவர், நேர்மையற்ற நடுவர் கொடுத்ததாக இன்னைக்கு உருவகத்தில் வரும். அப்படின்னா நம்முடைய ஜெபங்களில் நாம் கேட்கறது எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறது நம்பிக்கை கிடையாது. நான் கேட்பேன், அது எனக்கு தேவை என்றால், எனக்கு அது நீதி என்றால், அது எனக்கு உரியது என்றால், கடவுள் அதை எனக்கு வேணும்னு நினைச்சார் என்றால் அதை தருவார். அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மைக்கு பேர் தான் நம்பிக்கை. நான் அதுக்கு தான் இன்னொரு பேர் சொல்றேன், சரண்டரிங். கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்றது.
வேற எதையுமே நம்பி இல்லை, இந்த உலகத்தை இல்லை, தன் தாய் தந்தை இல்லை, தான் வேலை செய்யக்கூடிய அந்த வேலை இல்லை, தன் பலத்தை இல்லை, தன் அறிவை இல்லை. ஆண்டவரே நான் எதையும் நம்பலை, பட் நான் ஒர்க் பண்ணுவேன் இந்த உலகத்தில், என்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நான் செய்வேன். பட் ஆனால் I completely surrender myself to you. நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தாங்க ஆண்டவரே. இதுக்கு பேர் தான் நம்பிக்கை. இப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான கடினமான ஆழமான நம்பிக்கை இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கான்னு உங்களை செக் பண்ணி பாருங்க. அப்படி நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக உங்களால் வாழ முடியும். ஏன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக யார்கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்க, கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்க. அவங்க உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வாங்க, உங்களுக்கு கெடுதல் ஒரு நாள் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் தருவாங்க. கடந்து போங்க. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நீங்கள் இயேசு மேலே வச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இயேசு உங்களுக்கு தேவையானதை கரெக்டாக அதன் அதன் நேரத்தில் பக்காவாக செய்வாங்க. வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக போகும். அன்பு மக்களே, இப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.